நமோ ட்ரோன் தீதி இயக்கம் சகோதரிகள் மற்றும் மகள்களின் வருமானத்தை அதிகரித்துள்ளது. மேலும் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் லட்சக்கணக்கான கிராமப்புற பெண்களுக்கு ட்ரோன் பைலட் பயிற்சி வழங்கப்படுகிறது. கிடைக்கப்பெற்றுள்ள அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. நமது இந்த ட்ரோன் தீதிகள் நமது கிராமத்து தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் ஒரு விவசாய பருவத்திலேயே ட்ரோன் மூலம் விவசாயத்தில் வழங்கும் உதவிக்காக ஒப்பந்த அடிப்படையில் செய்யும் பணிகள் நாட்டில் ட்ரோன் உற்பத்தி தொடர்பான புதிய துறைக்கு மிகுந்த ஊக்கத்தை வழங்குகின்றன. விவசாயமாகட்டும் அல்லது பாதுகாப்பு துறையாகட்டும், இன்று ட்ரோன் உற்பத்தி நாட்டின் இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது. நாட்டில் மூன்று கோடி லட்சபதி தீதிகளை உருவாக்கும் இயக்கம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதிலிருந்து ஒரு கோடி ஐம்பது லட்சம் லட்சபதி தீதிகள் ஏற்கனவே உருவாகிவிட்டனர். இப்போது நீங்கள் கிராமத்திற்கு சென்றால் சில விஷயங்களை கேட்க வாய்ப்பு கிடைக்கும். வங்கி சகி, காப்பீடு சகி, விவசாய சகி, மாடு பண்ணை சகி போன்ற பல திட்டங்களில் நம் கிராமத்து அம்மாக்கள் மற்றும் சகோதரிகள் வேலை வாய்ப்பை பெற்றுள்ளனர்.